தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நாளை முதல் சென்னையிலிருந்து சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக முழுவதும் முன்பதிவில்லாத MEMU சிறப்பு ரயில்கள் மற்றும் சிறப்பு ரயில்கள் இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. சென்னையிலிருந்து தஞ்சாவூர் வழியாக மதுரை, சென்னையிலிருந்து திருவாரூர் வழியாக மதுரை, சென்னையிலிருந்து மதுரை வழியாக செங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு வழித்தடங்களில் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. மற்றும் தீபாவளி முடிந்து சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காகவும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கின்றது. அதை பற்றி தான் விரிவாக இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகளின் வசதிக்காக பல்வேறு வழித்தடங்களில் இந்த அன்ரிசர்வ்ட் சிறப்பு ரயில்களை இயக்க போறாங்க. குறிப்பாக பல்வேறு பகுதிகள் இந்த ரயில் மூலமாக பயன்பெறும். ஏற்கனவே செல்லக்கூடிய ரயில்களில் அதிக அளவிலான கூட்டம் இருக்கும் நிலையில் அந்த கூட்ட நெரிசலை சமாளிக்கும் வகையில் தான் இந்த சிறப்பு ரயில்களை இயக்க போறாங்க. எனவே இந்த தீபாவளி பண்டிகை முன்னிட்டு நாளை வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதல் சிறப்பு ரயில் train number zero six one zero three zero six one zero four Tambaram Sengottai Tambaram express special. இதை ஒரு எக்ஸ்பிரஸ் ஸ்பெஷலா தான் இயக்க போறாங்க. இதை வந்து அன்ரிசர்வ்ட் ஸ்பெஷல் ஆபரேட் பண்ணல. இந்த சிறப்பு ரயில்ல மொத்தமா பதினோரு சேர் கார் கோச்சஸும் ஒரு ஏசி சேர் கார் கோச்சஸும் நாலு அன்ரிசர்வ்ட் இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமா பதினெட்டு பெட்டிகள் இருக்கிறது. ஆறு பெட்டிகள் அன்ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில வருது. பதினோரு சேர் கார் கோச்சஸ் பாத்தீங்கன்னா நார்மல் சேர் கார், பதினோரு சேர் கார் கோச்சஸ் பாத்தீங்கன்னா நார்மல் சேர் காராவும் ஒரு ஏசி சேர் காரும் இதுல வருது. தாம்பரத்திலிருந்து நாளை அக்டோபர் பதினேழு வெள்ளிக்கிழமை இரவு ஏழு முப்பது மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது புறப்பட இருக்கின்றது. தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு இரவு பனிரெண்டு இருபத்தி ஐந்திற்கும், மதுரைக்கு ராஜபாளையத்திற்கு அதிகாலை நான்கு பதிமூன்றுக்கும், தென்காசிக்கு காலை ஐந்து இருபத்தி ஐந்து மணிக்கும் என சென்று தொடர்ச்சியாக செங்கோட்டைக்கு காலை ஏழு முப்பது மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து அக்டோபர் இருபது திங்கட்கிழமை அன்று இரவு எட்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது தென்காசியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்கும், ராஜபாளையத்தில் இரவு பத்து ஐந்திற்கும், மதுரையில் இரவு ஒன்று பத்துக்கும், திருச்சிராப்பள்ளியில் மறுநாள் அதிகாலை மூன்று ஐம்பத்தி ஐந்திற்கும் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது செங்கல்பட்டிற்கு செவ்வாய்க்கிழமை காலை எட்டு இருபத்தி ஏழுக்கும், தாம்பரத்துக்கு காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கும் வந்து சேரும். தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில், கடையநல்லூர், தென்காசி ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இதுக்கப்புறம் MEMU சிறப்பு ரயில்கள் மதுரைக்கு பல்வேறு வழிகளில் இயக்குறாங்க. அதில் முதல் MEMU சிறப்பு ரயிலானது நாளை வெள்ளிக்கிழமை அக்டோபர் பதினேழு அன்று இயக்கப்பட இருக்கின்றது. Train number zero six one six one Chennai Egmore Madurai one way MEMU special. Chennai எழும்பூரிலிருந்து நாளை வெள்ளிக்கிழமை இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து பன்னிரண்டு முப்பதற்கும், விழுப்புரத்தில் அதிகாலை இரண்டு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய ரயில்களானது மயிலாடுதுறைக்கு அதிகாலை நான்கு ஐம்பத்தி இரண்டிற்கும், தஞ்சாவூருக்கு ஆறு இரண்டிற்கும், திருச்சிராப்பள்ளிக்கு ஏழு முப்பதற்கும், திண்டுக்கலுக்கு காலை எட்டு நாற்பத்தி எட்டு மணிக்கு வந்து தொடர்ச்சியாக மதுரைக்கு சனிக்கிழமை காலை பத்து பதினைந்து மணிக்கு வந்து சேரும். இது முழுவதும் முன்பதிவு செய்யாத MEMU ரயிலாகும். பனிரெண்டு பெட்டிகள் இருக்கின்றது. சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர் துறைமுகம், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், பூதலூர், திருவெறும்பூர், திருச்சிராப்பள்ளி, மணப்பாறை, திண்டுக்கல், அம்பாத்துறை, கொடைக்கானல் ரோடு, சோழவந்தான் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். இது முழுவதும் முன்பதிவு செய்யாத சிறப்பு ரயிலாகும். நாளை தினம் சென்னையிலிருந்து அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் இது போன்ற ரயில்களை திட்டமிட்டுள்ள பயணிகள் இந்த சிறப்பு MEMU ரயிலையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இதே போல வருகின்ற அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை அன்றும் ஒரு சிறப்பு MEMU ரயிலானது சென்னையிலிருந்து இயக்கப்பட இருக்கின்றது. Train number zero six zero four five Chennai Egmore Madurai MEMU special. இந்த சிறப்பு ரயில் திருவாரூர் வழியாக இயங்க இருக்கின்றது. அதன்படி வருகின்ற சனிக்கிழமை சென்னை எழும்பூரிலிருந்து இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து பன்னிரண்டு முப்பதற்கும் விழுப்புரத்தில் இரண்டு முப்பது மணிக்கும் புறப்பட்டு மயிலாடுதுறைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை நான்கு ஐம்பதற்கும் திருவாரூருக்கு ஐந்து முப்பதற்கும் நீடாமங்கலத்தில் ஆறு பத்திற்கும் தஞ்சாவூரில் ஆறு நாற்பத்தி மூன்று மணிக்கும் திருச்சிராப்பள்ளிக்கு காலை எட்டு பதினைந்திற்கும் திண்டுக்கலுக்கு ஒன்பது நாற்பது மணிக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது மதுரைக்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினொன்று முப்பது மணிக்கு சென்று சேரும். இதுவும் முழுவதும் முன்பதிவு செய்யாத MEMU ரயிலாகும். வருகின்ற சனிக்கிழமை சென்னையிலிருந்து திருத்துறைப்பூண்டி பட்டுக்கோட்டை அறந்தாங்கி மார்க்கத்தில் வருவதற்கு ஏதேனும் பயணிகள் திட்டமிட்டுள்ளார்கள் என்றால் இந்த சிறப்பு MEMU ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இரவு பதினொன்று நாற்பத்தைந்து மணிக்கு சென்னை எழும்பூரில் ஏறினால் மறுநாள் காலை ஐந்து முப்பது மணிக்கு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை திருவாரூருக்கு வந்து சேரும். திருவாரூரிலிருந்து காலை ஆறு இருபது மணிக்கு, அதாவது அடுத்து ஒரு அடுத்து ஒரு அரை மணி நேரத்திலே காரைக்குடி பேசஞ்சர் ரயிலானது திருவாரூரிலிருந்து புறப்படும். எனவே அதனை பயன்படுத்தி திருவாரூர் பட்டுக்கோட்டை அறந்தாங்கி மார்க்கத்தில் வரக்கூடிய பயணிகள் இந்த ஒரு இணைப்பையும் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதே போலவே இருவேறு மார்க்கத்தில் மதுரைக்கு சென்ற இந்த இரண்டு MEMU ரயில்களுமே மீண்டும் சென்னைக்கு விருதாச்சலம் வழியாக இயக்கப்பட இருக்கின்றது. அதில் முதல் ரயிலானது train number zero six one six two Madurai Tambaram MEMU special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற அக்டோபர் பதினெட்டு சனிக்கிழமை அன்று இயக்கப்பட இருக்கின்றது. மதுரையிலிருந்து வருகின்ற சனிக்கிழமை மதியம் பனிரெண்டு மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து மதியம் இரண்டு பதினைந்திற்கும் விழுப்புரத்தில் மாலை நான்கு மணிக்கு புறப்பட்டு அன்றைய தினம் இரவு ஏழு பதினைந்து மணிக்கு தாம்பரத்துக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஆபரேட் பண்றாங்க. அதனால இது வந்து மோஸ்ட்லி யாருக்கும் யூஸ் ஆகாது. இதே போலவே இன்னொரு சிறப்பு ரயில் பார்த்தீங்கன்னா வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஆபரேட் பண்ண போறாங்க. அதுதான் நிறைய பேசஞ்சர்ஸ் யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது. இந்த சிறப்பு ரயில் மதுரையிலிருந்து சோழவந்தான், கொடைக்கானல், திண்டுக்கல், மணப்பாறை, திருச்சிராப்பள்ளி, ஸ்ரீரங்கம், அரியலூர், விருதாச்சலம், விழுப்புரம், செங்கல்பட்டு ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இதே போலவே அடுத்த சிறப்பு ரயில் train number zero six zero four six Madurai Tambaram MEMU special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற செவ்வாய்க்கிழமை அக்டோபர் இருபத்தி ஒன்று அன்று இயக்கப்பட இருக்கின்றது. தீபாவளி பண்டிகை முடிந்து அதற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா அரசு விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே அன்றைய தினம் தான் சொந்த ஊருக்கு அனைத்து பயணிகளும் செல்வார்கள். அவர்களின் வசதிக்காக இந்த சிறப்பு MEMU ரயிலை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆபரேட் பண்ண போறாங்க. அதன்படி மதுரையிலிருந்து வருகின்ற அக்டோபர் இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை அன்று இரவு எட்டு முப்பது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு MEMU ரயிலானது திண்டுக்கல்லிலிருந்து இரவு ஒன்பது முப்பத்தி ஐந்திற்கும் திருச்சிராப்பள்ளியில் இரவு பத்து ஐம்பதற்கும் விருதாச்சலத்தில் ஒன்று இரண்டிற்கும் விழுப்புரத்தில் இரண்டு இரண்டு மணிக்கும் என புறப்பட்டு செங்கல்பட்டுக்கு மறுநாள் புதன்கிழமை அதிகாலை மூன்று இருபத்தி ஐந்திற்கும் தாம்பரத்துக்கு காலை நான்கு முப்பது மணிக்கும் சென்று சேரும். எனவே இந்த சிறப்பு ரயில் மூலமாக மதுரையிலிருந்து புறப்பட்டு தாம்பரம் வரை பயணிக்க முடியும். தீபாவளி பண்டிகை முன்னிட்டு சொந்த ஊர் சென்றுவிட்டு மீண்டும் சென்னைக்கு வரக்கூடிய பயணிகள் வசதிக்காக சிறப்பு முன்பதிவில்லாத MEMU ரயில்களை பனிரெண்டு பெட்டிகளை கொண்டு மதுரை வரைக்கும் ஆபரேட் பண்றாங்க. எனவே இந்த தீபாவளி பண்டிகை முன்னிட்டு சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு MEMU ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களின் வசதிக்காக தான் சிறப்பு MEMU ரயில் இயக்குறாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய ரயில்கள் அதிக அளவிலான கூட்டம் செல்லும். எனவே இந்த சிறப்பு முன்பதிவில்லாத ரயில்களை அந்தந்த வழித்தடங்களில் வரக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முழு கால அட்டவணை டிஸ்பிளேல போட்டிருப்பேன், அதில் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா ஸ்டேஷனோட டைமிங்கும் சொல்ல முடியாது. எனவே இந்த தீபாவளி பண்டிகை மட்டும் சொந்த ஊர் செல்லக்கூடிய பயணிகள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் வந்து வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe பக்கத்தில் பெல் ஐக்கான் அதில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.